எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம சென்னையில் இருக்கிற இரண்டு கோயில்கள், ஒன்று வந்து ஒரு சிவாலயம், இன்னொன்று ஒரு பெருமாள் கோயில், இரண்டையும் பார்க்க போகிறோம். என்னென்ன கோயில்னு பார்க்கலாம். அதாவது ரெண்டுமே சிவன் கோயிலும் சரி பெருமாள் கோயிலும் சரி மணிமங்கலம் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. முதல்ல சிவாலயத்தை பற்றி பார்ப்போம். என்ன சிவன் கோயில், அது என்ன புராண கதைகள், அதனுடைய சிறப்பம்சங்கள் என்ன, யார் மூலவர், மூலவர் யாரு, அம்பாள் யாரு, என்னென்ன சன்னதிகள் இருக்கு, அந்த கோயிலினுடைய பெருமை என்ன, அந்த கோயில் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, எல்லா டீட்டெயில்ஸையும் நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல சிவன் கோயிலை பார்க்கலாம். அதாவது என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னம்பலத்தவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின் ஆழ்ந்த கருணையை ஏழை அறிவேனோ. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள சதுர்வேதி மங்கலம் என போற்றப்படும் மணிமங்கலம் என்னும் இடத்துல இருக்கக்கூடிய அம்பாள் ஞானாம்பிகை சமேதர் திருக்கைலாயநாதர் கோயிலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மூலவர் வந்து திருக்கைலாயநாதர், அம்பாள் ஞானாம்பிகை. நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம்னா அந்த கோயிலோட மூலவரை பத்தின டீட்டெயில்ஸ், அது என்ன எவ்வளவு புராண காலத்திலேருந்து வந்திருக்குங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த கோயிலை பத்தின புராண கதைகளை நம்ம தெரிஞ்சுட்டோம்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கிபி அதாவது 950 950வது வருடம் ஆண்ட விஜய பாலாலய சோழ மன்னனால் கட்டப்பட்டதுதான் இந்த திருக்கைலாயநாதர், மணிமங்கலத்துல இருக்கிற திருக்கைலாயநாதர் கோயில். அதுக்கப்புறம் பிற்காலத்துல ஒரு 35 வருடம் கழித்து கிபி 985 ராஜராஜ சோழனாலும், அதுக்கப்புறம் ஒரு 29 வருடம் கழித்து கிபி 1014ஆம் ஆண்டு ராஜேந்திர சோழனாலும், அப்புறம் ஒரு 56 வருஷம் கழிச்சு 1070 முதலாம் குலோத்துங்க சோழனாலும் புனரமைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்ட தலம்தான் இந்த அருமையான பழமையான ரொம்ப சக்தி வாய்ந்த மணிமங்கலத்துல இருக்கக்கூடிய, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள சதுர்வேதி மங்கலம்னு போற்றப்படக்கூடிய மணிமங்கலத்துல இருக்கக்கூடிய திருக்கைலாயநாதர் கோயில், அம்பாள் ஞானாம்பிகை. இதுக்கு பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்களில் ஒருவரான சிறுத்தொண்ட நாயனார் அவர் வந்து இந்த கோயிலை பத்தி திருத்தலத்தை பத்தி பாடியிருக்கார். அவரை பத்தி ஒரு குட்டி கதை சொல்லணும்னா, பல்லவ மன்னனுக்கும் இரண்டாம் புலிகேசிக்கும் போர் நடந்தபோது அதாவது பல்லவ மன்னனுடைய படையை வந்து தலைமை ஏற்று நடத்தியவர் தான் இந்த பரம்ஜோதி. பரம்ஜோதி தான் பின்னாடி காலத்துல சிறுத்தொண்ட நாயனார் ஆனார். அந்த சிறுத்தொண்டைய நாயனார்ங்கிற அந்த பத்தி ஒரு கதை என்னன்னா, முற்பிறவியில கர்ணனா இருந்தார். கர்ணர் எல்லா வித தானங்களும் பண்ணாலும் அன்னதானம் பண்ணாததுனால பரம்ஜோதி ஆகி அடுத்த பிறவியில பரம்ஜோதியாகி அதுக்கப்புறம் சிறுத்தொண்ட நாயனா வந்து இந்த தலத்துல அன்னதானம் பண்ணதா இதுல ஒரு வரலாறு இருக்கிறது. கல்வெட்டுக்களை பார்த்தோம்னா இதனுடைய பழமையையும் இதனுடைய சரித்திரத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயில்ல ஒரு அழகான ஒரு மரம் இருக்கு, ரொம்ப பழமையான மரம். அதாவது 600 வருஷம் இருக்கக்கூடிய மரம். இந்த மரத்துல என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, மரமும் அதுக்கு கீழே இருக்கிற நாகமும் 5 தலை நாகத்தை போலவே இருக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோயில், ரொம்ப பழமையான கோயில். எல்லாரும் கண்டிப்பா தரிசிக்க வேண்டிய கோயில், ரொம்ப புராதனமான கோயிலுங்க. இந்த கோயிலை காமிச்சிருக்கேன் உங்களுக்கு, நீங்க பார்த்து நீங்களும் போய் அதை தரிசனம் பண்ணி திருக்கைலாயநாதரும் ஞானாம்பிகை அம்பாளுடைய அருளை பெற வேண்டும். இப்போ அடுத்தது நம்ம பெருமாள் கோயிலை பத்தி நம்ம பார்க்கலாம்.